ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஃப்ரைடே, நான் சூப்பராக இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஜோதி ஃபார்மிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அதுக்கு முன்னாடி செடியோட அப்டேட்ஸ் பார்த்துக்கோ வியூவர்ஸ். இதில் நான் எந்த இது வருதுன்னு சொன்னேன்ல, வெண்டைக்கான்னு சொன்னேன்ல, வெண் இது பார்த்தா கடைசிக்கெல்லாம் தண்ணி பழ செடியாக வருது வியூவர்ஸ். இதுக்குள்ளே அந்த கொட்டையெல்லாம் போட்டு இது மண் மக்க வச்சதில்ல காய்கறி கழிவு, அதனால் அதில் ஃபுல்லும் தண்ணி பழ செடியாக தான் வருது. பார்ப்போம் எத்தனை வருதுன்னு பார்ப்போம். அது போக பாருங்கள் வியூவர்ஸ், நல்லா மாதுளங்கன்றும் பாருங்க, நல்லா சிறப்பாக வந்துருச்சு பாருங்கள் அந்த இதில். அது போக வியூவர்ஸ், இந்த நாலு தொட்டி மண்ணை என்ன செஞ்சுருக்கேன், எடுத்து வெயிலில் காய போட்டிருக்கேன். ஏன் கேட்டீங்கன்னா அந்த தொட்டியில் நிறைய மண்புழு வந்துருச்சு. மண்புழு வந்தனால செடியை ஃபுல்லும் என்ன செஞ்சிருச்சு, உரங்காணாமல் வேரெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் எல்லாத்தையும் மண்ணை வெயிலில் காய வச்சுட்டு மண்புழுவை தூக்கி எல்லாம் அந்த மரத்துக்கடியில் போட்டு விட்டேன். இப்போ மரத்துக்குள்ளனாக்கும் தன் தரையிலங்கன்னா எல்லா இடத்துக்கும் போய்க்கிடுவாங்க. தொட்டிலே இருக்கிறனால நிறைய இனப்பெருக்கம் செஞ்சு ஒவ்வொரு தொட்டியில் என்ன செஞ்சு பதினஞ்சு புழு இருபது புழு வந்துருச்சு. உள்ளும் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று விரல் தண்டிக்கு நீளம், பார்க்கவே பயமாக போச்சு. அதனால் எல்லாத்தையும் எடுத்து என்ன செஞ்சுருக்கேன், மண்ணெல்லாம் கீழே கொட்டியிருக்கேன். இதில் என்ன என்ன கொஞ்சம் செய்யணும், கோகோ பீட்டும் கொஞ்சம் வேப்ப புண்ணாக்கும் கலந்து வெயிலில் காயவும் நாலு தொட்டியில் நிரப்பணும். நிரப்பிட்டு நமக்கு பூச்செடி எல்லாமே வருதுல்ல, அதைகளை ஒன்று ஒன்றா எடுத்து வைக்கணும். இல்லைன்னா கத்திரிக்காய் செடி நிறையா நிற்கிது, அதுகளெல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து வைக்கணும். அதுபோக விவர்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு செடியை நடவு பண்ணி விட்ருவோம். வாங்க அது என்ன செடின்னு பார்ப்போம். இங்கே பாருங்க விவர்ஸ், இதில் மண் கலவை ரெடி பண்ணி வச்சு மூணு நாள் ஆச்சுல அந்த வாளியில் இதுலையும் இதை சித்திரத்தையே அப்படியே என்ன செஞ்சேன், இதை வந்து கவரை இது பண்ண முடியல, அதனால் கவரை கட் பண்ணி எடுத்தேன். எப்படி வேரில் அந்த பாருங்க கிளம் குட்டி குட்டியாக இருக்குது பாருங்க. இது கொஞ்சம் மண் பொல பொலப்பாக இருக்குது. இதில் வச்சு என்ன செஞ்சு விட்டுற போகிறேன், நல்லா இது பண்ணி விட்டுற போகிறேன். அதேமாதிரி இது வெற்றி வேறு, இதை அப்படியே கவரை என்ன செஞ்சுட்டேன், பிக்காமல் அப்படியே அமுக்கி அமுக்கி எடுத்துட்டேன். இதுவும் கொஞ்சம் பொலபொலப்பாக இருக்குது. அப்புறம் தான் வேர் நிறையா வரும்ல, ஏன்னா வெற்றி வேருங்கிறதே வேர்க்காக தான் வளர்க்குறது. அதனால் இதே எடுத்து என்ன செஞ்சிட போகிறேன், இதில் நடவு பண்ணி விட்டுற போகிறேன். இது ஒரு கேட் நடவு பண்ண முடியாது, வீடியோ முடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் லாஸ்ட்டில் நடவு பண்ணிவிட்டு. அது போக விவசாயத்தை ரெயின் லில்லில் சொல்லியிருந்தேன், மஞ்சள் கலர் தான் வருது, பிங்க் கலர் வந்தால் நல்லாயிருக்குன்னு சொன்னேன்ல. நான் சொன்னது என்னன்னு தெரியல, யூனிவர்ஸ் கேட்டுருச்சுன்னு நினைக்கேன். இங்கே பாருங்க வியூவர்ஸ், மூணு பிங்க் கலர் பூ நாளைக்கு பூத்துரும். இன்னைக்கு காலையில் எந்திரிச்சு பார்க்க எனக்கு ஒரே சந்தோஷம். என்னடா நேத்தெல்லாம் பிங்க் கலர் வேணும்னு கேட்டோம், இன்னைக்கு உடனே பூ மொட்டு வந்துருச்சேன்னு பார்த்துட்டு அவ்வளோ சந்தோஷம். இது நாளைக்கு பூத்துருவாங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதேமாரி இதுலேயும் ஒரு மொட்டு வருது வியூவர்ஸ். இது என்ன கலர்னு தெரில, இதுவும் நாளைக்கு தான் தெரியும். கொஞ்சமாக தான் வந்திருக்குது. எல்லா ரெயின்லேயும் ஆக மொத்தம் பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லை இந்த குட்டி குட்டியாக அந்த இவ்வளோ நீளத்துக்கு தான் இருந்துச்சு. பருங்கிழங்கெல்லாம் முதல்ல தெரியாமல் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் கேட்டவங்களுக்குலாம் எல்லாத்துக்கும் ரெண்டு ரெண்டு எடுத்து கொடுத்தேன். மொத்தம் வெளியவே பத்து கிழங்குக்கு மேலே கொடுத்துட்டேன். இப்போயே வந்து ஆள் என்ன செய்யறா, வேறு கலர் பூத்தா கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. பாப்பா நிறையா கிழங்கு வச்சுச்சுன்னா சரி நம்ம கொடுக்க வேண்டியதுதான், வேறு என்ன செய்ய போகிறோம். அதோட விவர்ஸ் இதில் ஒரு மிளகா நத்து அதுவாக வருது. தண்ணி ஊற்றுனோன்னா சாயிராது. என்ன மிளகா நத்துன்னு தெரியல, வரட்டும். மல்லிகைப்பூ நிறையா மொட்டு வச்சிருச்சு. இங்கே பாருங்க விவர்ஸ், இதில் வந்து வெற்றி வேற நடவு பண்ணியாச்சு. கொஞ்சம் அப்படியே தண்ணி ஊற்றி விட்ருவோம். அதே மாதிரி இதுலேயும் சித்திரத்தையே நடவு பண்ணியாச்சு. நல்லா மேலே வரைக்கும் மண் போட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் என்ன செய்யணும், கொஞ்சம் ஒரு பதினஞ்சு நாள் கழித்து இந்த வெங்காய சருகாக எடுத்து எடுத்து என்ன செய்யணும், மேலே போட்டு போட்டு மெத்தி விட்டுக்கிட்டே வரணும். நல்லா வாளி முக்காவலி இருந்துச்சுன்னா ஃபுல்லுமே என்ன செய்யும், நமக்கு வேறாக கிடைக்கும். இது எப்படியும் ஒரு ஆறு மாதம் கழித்து தான் நம்ம என்ன செய்யணும், ஹார்வெஸ்ட் பண்ணணும். சித்திரத்தையும் அதே மாதிரி தான். இப்படியே பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஜோதி ஃபார்மிங்கை கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வளர்ப்புகளுக்கும் ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.